நமச்சிவாய நமச்சிவாய ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய. வழி நீ படைக்கும் தெய்வம் மலரடை அமர்ந்ததாம், வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கடந்ததாம். ஊழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே, ஓய்ந்து சற்று நெஞ்சினை கண் சாய்ந்து கொள்ளரேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நமரூபனே, ஓதும் ஐந்து சாவையில் ஆழும் பாதனே சங்கீதனே, வாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே, மானிலாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் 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 நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
வணக்கங்க. ஓம் நமச்சிவாயா. ஸோ என்னுடைய பேர் மணிகண்டன், சார் பேர் வந்து சிற்றரசன். ஸோ வருடந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்காக அபிஷேகத்துக்காக அரிசி நாங்கள் கொடுத்துருக்குறோம். ரொம்ப நன்றிங்க.
நம பார்வதி பதாஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாகர்த்தாவிவ சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிபக்தஜே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
வேலூர் கோட்டை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் 44ஆம் ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி விசேஷமாக நமது ஆலயத்திலே ஒவ்வொரு ஐப்பசி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளாக பரஞ்சோதியாக பரமேஸ்வர மூர்த்தியாக வேண்டுவோர்க்கு வேண்டுகின்ற வரங்களை எல்லாம் அள்ளித் தரக்கூடிய ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் பெருமானுக்கு விசேஷ அன்னாபிஷேகமும் எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பிகைக்கு பலவிதமான காய்கறிகளை கொண்டு, பழங்களை கொண்டு, பக்ஷணங்களை கொண்டு அம்பாளுக்கு சாகம்பரி அலங்காரங்கள் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் நமது ஆலயத்திலே மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒவ்வொரு வருடம் சம்பவிக்கின்ற ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்திலே நமது வேலூர் மாவட்ட காய்கனி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக சுமார் ஒரு 1.5 டன் காய்கறிகளை கொண்டு அலங்காரம் மற்றும் அன்னதானமானது செய்விக்கப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து வேலூர் மாநகர அரிசி மண்டி வியாபாரிகளை கொண்டு இறைவனுக்கு சுமார் ஒரு 5 டன் முதல் 6 டன் வரை இறைவனுக்கு அன்னாபிஷேகத்திலே அனைவரும் பங்குமாக கொடுத்து தாராளமாக இறைவனுக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்களை எல்லாம் கொடுத்து உபயமாக ஏற்று நடத்துகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நமது சிவாலயத்திற்கு வருகை தர இருக்கக்கூடிய ஆன்மீக சான்றோர்களும் பக்தர்களும் தங்களால் இயன்ற அளவு இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாக இருக்கக்கூடிய அரிசி மூட்டைகள், காய்கறிகள், பழ வகைகளை தாராளமாக வாங்கி கொடுத்து இந்த ஐப்பசி பௌர்ணமியிலே அனைவரும் பங்கு பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழுமாறு எல்லாம் வல்ல ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரரை பிரார்த்தித்து அனைவரும் சுகமாக வாழும் என்று பிரார்த்திக்கப்படுகின்றார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.